அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்கிறேன்.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே.
டிவியை உடைச்சாரா? இப்ப டார்ச்சை தூக்கி போட்டுட்டு கேவலம் ஒரு Rajya Sabha சீட்டுக்காக விலை போயிட்ட Kamal Haasan பேசலாமா? வெட்கமே இருக்காதா இந்த அரசியல்வாதிகளுக்குன்னு கேட்கிறேன் நான். நீங்க திமுகவுடைய திட்டங்களை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சு டிவியை உடைச்ச உத்தமா, அதை தேடிக்கிட்டு இருக்கோம் அந்த மானஸ்தன் எங்க இப்பன்னு. இப்ப இருக்கிற ஒரு டார்ச்சையும் ஸ்டாலின் காலடியில அடமானம் வச்சுப்புட்டு Rajya Sabha சீட்டு வாங்கின ஒரு சுயமரியாதை இல்லாத ஒரு நபர் பேசலாமா?
திமுக உடனான கூட்டணி அதனையும் தாண்டி புனிதமானது என மக்கள் நீதி மையம் கட்சித் தலைவர் Kamal Haasan கூறியிருக்கிறார்.
அவனை யாராவது பாத்தீங்களா? எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். திருட்டு மொழி.